Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். யோகி பாபு ஹீரோவாக நடித்திருக்கும் படம் என்று பெரிதாக விளம்பரம் செய்கிறார்கள். ஆனால் படம் போய் பார்த்தால் படத்தில் ஒரு சில காட்சிகளில் மட்டுமே யோகி பாபு வந்து கிச்சு கிச்சு மூட்டுகிறார். பல படங்களைப் போலத்தான் தூக்குதுரை இதிலும் அவருக்கான காட்சிகள் ரொம்ப குறைவுதான். கொள்ளைக்காரர் மொட்டை ராஜேந்திரனிடம் அசிஸ்டன்ட்ஸ்களாக சேரும் மகேஷ், பால சரவணன், சென்ராயன் ஆகியோருக்கு பயிற்சி கொடுத்து உலகமே உங்களை திரும்பி பார்க்கும்படியான தரமான பெரிய திருட்டு ஒன்றை செய்ய சொல்லி உதவியாளர்களுக்கு கட்டளையிடுகிறார் மொட்டை ராஜேந்திரன். அப்படித்தான் அவர்கள் கைலாசம் என்ற கிராமத்தில் விலை மதிப்பு மிக்க கிரீடம் ஒன்று இருப்பதாக தெரிந்து கொண்டு அந்த கிராமத்திற்கு செல்கிறார்கள். ஊர் பெரியவர் மாரிமுத்துவின் வீட்டில் கொள்ளையடிக்க முயற்சிக்கின்றனர். அங்கு மாரிமுத்துவின் மகள் இனியாவை ஊர்க்காரர் யோகி பாபு காதலிக்கிறார். ஊரை விட்டு ஓட முயற்சி செய்கின்றனர். அப்போது பிடிபடும் அவர்களின் யோகி பாபுவை எரித்து கொன்று விடுகிறார்கள். பால சரவணன், மகேஷ், சென்ராயன் திருடியது உண்மையான கிரீடம் அல்ல என்பது அவர்கள் பிடிபடும் போது தெரிகிறது. அப்படியென்றால் உண்மையான கிரீடம் எங்கே போனது என்பதை காமெடியாக சொல்லியிருக்கிறார்கள். திருட வந்தவர்கள் மீது பழி விழுகிறது. அதிலிருந்து அவர்கள் மீண்டார்களா? இறந்து போன ஆவி பழிவாங்கும் செயலில் யாரையெல்லாம் பழிவாங்குகிறது என்பது கதை. டைரக்டர் டென்னிஸ் மஞ்சுநாத் கதையில் இன்னும் வலு சேர்த்திருந்தால் ரொம்பவே ரசிக்கக்கூடிய படமாக இது அமைந்திருக்கும். ஓப்பன் கேட் பிக்சர்ஸ் தயாரித்துள்ள தூக்குதுரை வழக்கமான பேய் கதை என்பதில் சந்தேகமில்லை. சொல்ல வந்தது என்னன்னா, காதலர்களை பிரித்து காதலனை எரித்து கொள்பவர்கள் இறந்தவனின் ஆவியால் கொல்லப்படுகிறார்கள் என்பதும், கொள்ளை போன கிரீடம் கிடைத்ததா என்பதுதான். அதற்கு வளவளவென்று போகிறது திரைக்கதை. பேய் படம் என்று முடிவு செய்துவிட்டு அதை ஃபாஸ்டாக செய்திருக்கலாம். அது இதில் மிஸ்ஸிங். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.